உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் பொது நிதி நிலைமையை பற்றி விவாதிக்க நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து அரசியல் சக்திகளுக்கு நிதியமைச்சர் அந்துவா ஆமோ முகம் கொடுக்கவுள்ளார். பிரதமர் மிஷேல் பேர்னியர் தனது அமைச்சருக்கு புதிய அரசாங்கத்தின் விதிகள் மற்றும் அர்ப்பணிப்புகளை நினைவூட்டினார். குறிப்பாக வாக்காளர்களுக்கு மரியாதை மற்றும் நாடாளுமன்றத்தில் உள்ள பிரதிநிதிகளின் குழுக்களுக்கான தலைவர்களுக்கு மரியாதை என்பவை பற்றி அவர் விளக்கியுள்ளார். பிரதமர் மரின் லூபென்னை அழைத்து அவருக்கு உறுதி அளித்திருக்கின்றார். பிரான்சின் பொருளாதார மற்றும் நிதி நிலைமைக்கு நாட்டின் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளிடையே பரந்த ஆலோசனை தேவைப்படுகிறது என்று பெர்சி ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்திருக்கிறது. France பொருளாதாரத்துறையின் புதிய அமைச்சர் அந்துவா ஆமோந்தின் அறிவிப்புகளை ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபென் விமர்சித்துள்ளார். ரசம்பிளுமோ நேஷனல் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தது அல்ல என்று புதிய அமைச்சர் அந்துவா ஆமோந்த் கூறியமை தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனலின் கோபத்தை தூண்டியுள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று எரிசையில் நடைபெற்ற முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்ட வேளையில் இந்த விடயம் நடைபெற்றுள்ளது. பிரதமர் மிஷேல் பேர்னியர் தெளிவாகவும் உறுதியாகவும் தனது பொருளாதார அமைச்சரான அந்துவான் ஆமோந்த் வடிவமைக்கப்பட்டுள்ளார் என தெரிவித்திருக்கிறார். லா France இன்சுமிஸை போலல்லாமல் ரசம்பிளுமோ நேஷனல் குடியரசுக் கட்சிக்கு சொந்தமானது அல்ல என்று அந்துவா ஆமோந்த் தெரிவித்த கருத்துக்களுக்கு பின்னர் தேசிய சட்டமன்றத்தின் தலைவர்கள் மாநாட்டில் இருந்து வெளியேறிய பொழுது ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபென் குறித்த அறிவிப்பை சாடியுள்ளார். இதேபோன்று மற்றைய கட்சி உறுப்பினர்களும் இதனை பின்பற்றியுள்ளனர். ரசம்பிளுமோ நேஷனல் பிரதிநிதிகளுக்கு தனது கதவு எப்பொழுதும் மூடப்பட்டிருக்கும் என்று ஆமோந்த் தெரிவித்தமை பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் பின்னர் பிரதமர் அனைவருக்கும் விளக்கம் அளிக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. அவருடைய அரசாங்கத்தின் தத்துவம் என்ன என்பதை அமைச்சர்கள் சிலர் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்று பிரதமர் மிஷேல் பேர்னியர் தெரிவித்தார். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் மரியாதை வழங்க வேண்டும் என்று பிரதமர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்.
பிரதமர் வெளிப்படுத்திய கருத்தை அவரது அமைச்சர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ள விரும்புவதாக மரின் லூபென் கூறியுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கடந்த இருபது வருடங்களாக Miss Tamil Toronto, Miss Tamil Canada, Miss Tamil Universe என்ற கலாச்சார அழகு ராணியை நடத்தி வருகின்றேன். இம்முறை செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி கனடாவில் மிஸ் தமிழ் யூனிவர்ஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றேன். இதில் ஐரோப்பாவில் வாழும் தமிழ் பெண்கள், ஆசியா நாட்டில், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாட்டில் வாழும் தமிழ் பெண்கள் இதில் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் அங்கிருந்து வருவது மட்டும் உங்கள் பொறுப்பு. இங்கு வந்தவுடன் சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் தமிழ் கலாச்சார ஆடை அணிகளில்தான் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் Miss Tamil Universal dot com என்ற வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அல்லது four one six six seven seven five five one one என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திலும் நீங்கள் பங்கு பெறலாம்.
Miss Tamil Universe twenty twenty-four, September twenty-seven, Canada, Scarborough Convention Center. Register now. w w w dot miss tamil universe dot com.
Shop நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக் ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல். France நாட்டின் புதிய உள்துறை அமைச்சர் வெளிநாட்டவர்களின் குடிவரவு விவகாரத்தில் மிக தீவிரமான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். இடம் பெயர்தல் ஒப்பந்தம் தொடர்பான ஐரோப்பிய ஒன்றிய பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கவும் ஷெங்கேன் ஒப்பந்தங்களின் வரம்புகளை சோதிக்கவும் தயாராக இருப்பதாக பிரான்சின் புதிய உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய சட்டங்கள் France மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் அனுபவிக்கும் இடப்பெயர்வு சீர்குலைவுகளுக்கு இனி பொருந்தாது என்று ருத்தையோ செப்டம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அன்று தேஎஃப் பிரெஞ்சு தொலைக்காட்சியில் கூறியுள்ளார். இனி மாற்றியமைக்கப்படாத ஐரோப்பிய ஒன்றிய சட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
தான் முதலில் திரும்ப உத்தரவு பற்றி யோசித்து வருவதாகவும் ஐரோப்பிய ஒன்றிய விதிகளை மாற்றுவதற்கான நேரம் இது என்றும் பிரான்சின் புதிய உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரான்சின் புதிய குடியேற்ற தலைவராக ருத்தையோ நியமிக்கப்பட்டது. பிரதமர் மிஷேல் பேர்னியரின் பலவீனமான அரசாங்கத்திற்கு அவர்களின் ஆதரவுக்கு ஈடாக தீவிர வலதுசாரிகளுக்கு ஒலிவ் கிளையாக பரவலாக காணப்படுகிறது என்ற கருத்தும் வெளியாகியுள்ளது. புதிய அமைச்சரின் கருத்துக்கள் சமீபத்திய வாரங்களில் இடப்பெயர்வு கொள்கையின் மீது பிரசல்ஸை இலக்காக கொண்டுள்ளது. புதிய டச்சு அரசாங்கம் கடந்த வாரம் நவீன அரசியல் வரலாற்றில் அதன் கடினமான புகலிட சீர்திருத்தத்தை வெளியிட்டது. அதே நேரத்தில் Germany ஐரோப்பிய ஒன்றியத்தை ஆறு மாத காலத்திற்கு அனைத்து நில எல்லைகளிலும் சோதனைகளை மீண்டும் கொண்டு வருவதாக அறிவித்த போது ஆச்சரியப்படுத்தியது. புதிய பிரெஞ்சு அமைச்சர் தஞ்சம் மற்றும் இடப்பெயர்வு உடன்படிக்கையை மறு ஆய்வு செய்ய பரிந்துரைத்தார். எட்டு உறுப்பு நாடுகளில் தற்பொழுது எல்லை சோதனைகள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை இடப்பெயர்வு அழுத்தங்களை மேற்கோள் காட்டுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. Paris நகரத்தை வலம் வரும் பெரிஃபெரிக் வீதி பெரும் பணச்செலவில் புனரமைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris பெரிஃபெரிக் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் என வேக கட்டுப்பாடு நடைமுறைப்படுத்தப்பட இருந்தது. Paris நகர முதல்வர் ஆன் இதல்கோ மேற்கொண்ட இந்த முயற்சி Ile-de-France தலைவர் தலையீட்டினால் நிறுத்தப்பட்டது. தற்பொழுது Ile-de-France மாகாண சபை நூறு மில்லியன் யூரோ செலவில் பெரிஃபெரிக் வீதியில் புதிய வசதிகளை ஏற்படுத்த உள்ளதாக அறிவித்திருக்கிறது. பெரிஃபெரிக் வீதியின் அருகே வாழ்ந்து வரும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாகனங்கள் எழுப்பும் ஒலி சமிஞ்சைகளால் பாதிப்படைகின்றார்கள், நோய்வாய்ப்படுகின்றார்கள். இந்த ஒலி மாசடைவு சிலர் மன அழுத்தத்திற்கு உள்ளாவதற்கும் வழிவகுக்கிறது என தெரிவிக்கப்படுகின்றது. இதனை தடுக்க வீதியில் வேக குறைப்பை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. இவற்றை சீர்படுத்த நூறு மில்லியன் யூரோ செலவில் பெரிஃபெரிக் வீதி புனரமைப்புக்கு உள்ளாகின்றது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டை இலக்கு வைத்தே பணிகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. Paris பெர்லின் இடையே மீண்டும் ரயில் சேவை நடைபெறவுள்ளது. ஐம்பத்தொன்பது யூரோவில் இருந்து அறுபத்தொன்பது யூரோ வரையான கட்டணத்துடன் Paris இல் இருந்து கடுகதி ரயிலில் பயணம் செய்யும் வாய்ப்பு ஏற்படுகிறது. France எஸ்என்சிஎஃப் வயாச, Germany டொச்சபான் ஆகியவை இணைந்து இந்த புதிய சேவையை வழங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதியில் இருந்து Paris பெர்லின் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது. Paris ஸ்ட்ராஸ்பர்க் பெர்லின் என சேவை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காலை ஒன்பது ஐம்பத்தைந்திற்கு Paris இல் இருந்து ரயில் புறப்படும். காலை பதினொன்று ஐம்பத்தி நான்கிற்கு பெர்லினில் இருந்து ரயில் புறப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் மாணவி ஒருவரின் சடலம் புவாது பூலோனில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இருபத்தி ரெண்டு வயது நபர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் சுவிட்சர்லாந்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இறந்த மாணவியின் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட தேடுதலின் பொழுதே பத்தொன்பது வயதான மாணவியின் புதைக்கப்பட்ட உடல் சனிக்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்று புவாது பூலோன் ஓது சைனில் பத்தொன்பது வயது மாணவி பிலிப்பைனின் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் ஒரு பாதுகாப்பு சுற்றளவு நிறுவப்பட்டிருந்தது. பத்தொன்பது வயது மாணவி கொல்லப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒருவர் செப்டம்பர் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சுவிட்சர்லாந்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த நபர் இருபத்தி ரெண்டு வயதுடையவர், ஜெனீவாவில் வைத்து கைது செய்யப்பட்டார். மொரோக்கோ தேசத்தை சேர்ந்த இந்த நபர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருந்து ஒரு வல்லுறவு வழக்கிற்காக பிரெஞ்சு நீதிமன்றத்திற்கு தெரிந்தவர். இந்த நிகழ்வுகள் டேவர்னியில் ஒரு மரத்தில் நிகழ்ந்திருக்கின்றன. பாலியல் அல்லது வன்முறை குற்றங்களில் ஈடுபட்டவர்களின் கோப்பில் அவர் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த இளைஞர் பிரெஞ்சு பிரதேசத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருக்கிறார். பத்தொன்பது வயதுடைய இளம் பெண் வெள்ளிக்கிழமை பிற்பகல் காணாமல் போனார். அவர் கடைசியாக Paris டோஃபின் பல்கலைக்கழகத்தில் பிற்பகல் இரண்டு மணி அளவில் காணப்பட்டார். பின்னர் அந்த மாணவி செந்தோந்த ஓ ஈவ்லினுக்கு செல்ல இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
உறவினர்கள் விரைவாக தங்களை ஒழுங்கமைத்து எல்லா இடங்களிலும் குறிப்பாக இணையத்தில் தேவையான அறிவிப்புகளை வெளியிட்டதன் பின்னர் இந்த மாணவியினுடைய உடல் புதைக்கப்பட்டிருந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த புதைக்குழியில் இருந்து மாணவியின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடத்தில் இருந்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.